அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு புவியியல் பாடத்திலிருந்து அலகு ஐந்து இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் இந்த பாடத்திலிருந்து பாக்ஸ் கொஸ்டின் என்று நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது நம்ம இந்தியாவில் பதினேழு ரயில்வே மண்டலங்கள் உள்ளது. அதன் தலைமையிடம் மண்டலங்கள் பற்றி இன்று நாம் பார்க்க போறோம். முதலாவது வடக்கு ரயில்வே மண்டலம் புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடக்கு ரயில்வே மண்டலம் புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடமேற்கு ரயில்வே மண்டலம் ஜெய்ப்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடமேற்கு ரயில்வே மண்டலம் ஜெய்ப்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடமத்திய ரயில்வே மண்டலம் அலகாபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடமத்திய ரயில்வே மண்டலம் அலகாபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடகிழக்கு ரயில்வே மண்டலம் கோரக்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடகிழக்கு ரயில்வே மண்டலம் கோரக்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடகிழக்கு எல்லை ரயில்வே மண்டலம் கவுகாத்தியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. வடகிழக்கு எல்லை ரயில்வே மண்டலம் கவுகாத்தியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. கிழக்கு ரயில்வே மண்டலம் கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. கிழக்கு ரயில்வே மண்டலம் கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலம் புவனேஸ்வரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலம் புவனேஸ்வரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஹசிப்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஹசிப்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. மேற்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஜபல்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. மேற்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஜபல்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. மத்திய ரயில்வே மண்டலம் மும்பை சத்ரபதி சிவாஜி முனையத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. மேற்கு ரயில்வே மண்டலம் மும்பை சர்ச்கேட்டை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. மேற்கு ரயில்வே மண்டலம் மும்பை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தெற்கு ரயில்வே மண்டலம் சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென்மே தெற்கு ரயில்வே மண்டலம் சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென் மத்திய ரயில்வே மண்டலம் செகந்திராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென் மத்திய ரயில்வே மண்டலம் செகந்திராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென் கிழக்கு ரயில்வே மண்டலம் கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென் கிழக்கு ரயில்வே மண்டலம் கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென் மேற்கு ரயில்வே மண்டலம் ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென் மேற்கு ரயில்வே மண்டலம் ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென் கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலம் பிலாஸ்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. தென் கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலம் பிலாஸ்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. அடுத்தது கடைசியா கொங்கன் ரயில்வே மண்டலம் நவி மும்பை. கொங்கன் ரயில்வே மண்டலம் தலைமையிடம் வந்து நவி மும்பை. அடுத்தது நம்ம இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்தியால முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அடுத்தது முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு முழுமையாக நடைபெற்றது. இதுவரை பதினஞ்சு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்றது. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு மக்கள் தொகை நடைபெற்றது. அடுத்து பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடைபெற உள்ளது.
அடுத்தது செர்சாசூர் தன்னுடைய பேரரசை பலப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் சாகி அதாவது ராயல் சாலையை சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து மேற்கு வங்காளத்தில் உள்ள சோனார் பள்ளத்தாக்கு வரை அமைத்தார். செர்சாசூர் தன்னுடைய அரசை பலப்படுத்துவதற்காகவும் ஒருங்கிணைக்காகவும் சாகி அதாவது ராயல் சாலையை சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து மேற்கு வங்காளத்தில் உள்ள சோனார் பள்ளத்தாக்கு வரை அமைத்தார். அடுத்தது கொல்கத்தாவிலிருந்து பெர்சாவர் வரை உள்ள இச்சாலை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல கிராண்ட் டங்கட் சாலை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தற்போது இச்சாலை அமிர்தசரஸிலிருந்து கொல்கத்தா வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. காத்திமன் அதிவிரைவு வண்டி இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டி ஆகும். இந்த ரயில் வண்டி புதுடெல்லியையும் ஆக்ராவையும் இணைக்கிறது. இந்தியாவின் அதி அதிவிரைவு ரயில் வண்டி எதுனா காத்திமன். இந்த காத்திமன் வந்து புதுடெல்லியையும் ஆக்ராவையும் இணைக்கிறது. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது. இது தரைவழி போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பாகும். நண்பர்களே, இன்று நாம் அலகு ஐந்து இந்திய மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் சார்ந்த வினாக்கள் என்று நாம் பார்த்தோம். அதில் இருக்கிற மிக முக்கிய அந்த பாக்ஸ் கொஸ்டின் என்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு உங்களை சந்திக்கிறோம். Thank you.